ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேருளால் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருக்கும் முருகனடியார்கள் பக்தி சேனலின் டிசம்பர் 2017 சிறப்பு பார்வையும் 2017 வருடாந்திர சிறப்பு பார்வையும் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. With blessing of Lord Shanmugar, day by day developing the devotional channels in YouTube, muruganadiargal, I am going to present December month 2017 and 2017 yearly report card for you on this regard. Thank you very much for supporting me on this regard. Please continue the same for this. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
முதலில் 2016 டிசம்பர் மாதம் பார்க்கும் பொழுது பார்வையாளர்கள் 1,62,930ஆகவும், விரும்பியவர்கள் 471 பேராகவும், விரும்பாதவர்கள் 47 பேராகவும், விமர்சனம் அளித்தவர்கள் 45 பேராகவும், மற்றவர்களுக்கு வீடியோவை பகிர்ந்தவர்களாக 1386ஆகவும், சந்தாதாரர்கள் அதிகப்படியாக சேர்ந்தவர்கள் 351ஆகவும் உள்ளது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். First we will see last year 2016 December performance. The total viewers is 1,62,930, likes is 471, dislikes is 47, comments is 45, sharing videos is 1386 and subscribers addition is 351.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
2017 டிசம்பர் மாதம் பார்வையாளர்கள் வரிசையில் மொத்தமாக 9,68,002 பேராக உள்ளனர். அதேபோல் விரும்பியவர்கள் 3,366 பேராகவும், விரும்பாதவர்கள் 440 பேராகவும், விமர்சனம் அளித்தவர்களாக 252 பேராகவும், ஒளி நாடாக்களை மற்றவர்களுக்கு பகிர்ந்தவர்களாக 10,204 பேராகவும், சந்தாதாரர்கள் அதிகப்படியாக சேர்ந்தவர்களாக 3021 பேராகவும் வந்துள்ளனர் என்ற பெருமையோடு சொல்லிக்கொண்டு, Now I am going to present the December month 2017 performance report. The total viewers is 9,68,002. The likes is 3,366. Dislikes is 440. Comments is 252. Sharing the videos to others is 10,204 and subscribers addition is 3,021. Thank you very much for the very good performance on the December you are giving. Thank you very much.
Om Saravana Bhava. Om Saravana Bhava.
2017ஆம் வருடம் ஒரு முறை கூட என்னால் சபரிமலைக்கு செல்ல முடியவில்லை என்ற தவிர்க்க முடியாத காரணங்களால் என்னால் செல்ல முடியவில்லை. அதை நிவர்த்தி செய்யும் அளவுக்கு கடந்த 3 மாதங்களாக ஐயப்ப பக்தர்கள் எனக்காக வேண்டிக் கொண்டு இந்த பாடலெல்லாம் பார்த்து கொண்டு அவர்கள் என்னை சபரிமலைக்கு அழைத்தது போல் உள்ளது. இந்த மாதம் 2017 டிசம்பர் மாதம் மொத்தம் பார்வையாளர்களில் ஐயப்பன் பார்வையாளர்கள் மிக அதிகமாக கிட்டத்தட்ட 55% பார்த்துள்ளனர். அதாவது டிசம்பர் மாதத்தில் காடுமலை கடந்து வந்தோம் ஐயப்பா 3,01,421 பேர், அதாவது 31%ஆகவும், சரணம் விழித்தால் மரணமில்லை 1,21,290 13%ஆகவும், எங்கே மணக்குது பாடல் 1,02,590 11%ஆகவும், போனால் சபரிமலை பாடல் 49,129 பேராகவும், அதாவது 5.1% மிகவும் அதிகமுள்ளது. ஐந்தாவதாக அலைபாயுதே கண்ணா 30,979, அதாவது 3.9% அதிகமாக பெற்றுள்ளது. பார்த்தால் 5இல் 4 ஐயப்ப பக்தமார்கள் இந்த மாதம் சிறந்த பார்வையாளர்களின் வரிசையில் முதலில் உள்ளனர் என்பதை பெருமிதம் தெரிவித்துக் கொள்கிறேன். Welcome to all devotional viewers. The December month, that is 2017, I couldn't go to Sabarimala due to my personal reasons. That is compensated by Ayyappa devotees last 2 months. Top performance, top viewers of my channel. Top 5 viewers of the month of December is, first is Kadumalai Kadandhu Vandhom Ayyappa, 3,01,421, that is 31%. Saranam Vilittal Maranam Illai 1,21,290, that is 13% of the whole week.
Enge Manakkudu Enge Manakkudu. This is only I uploaded 2 months before, that is reaches first ever 1,02,590, that is 11%. Both the last two is 2016 September I uploaded. Ponal Sabarimala, that is in fourth place, 49,179, that is 5.1. At last, Alaipayuthey Kanna by Sudha Ranganathan, 30,979, that is 3.9%. Once again, I thank you all Ayyappa devotees. Last 2 months you were supporting is very much. And instead of I am going, you are seeing my videos itself, I am going. That is I am satisfied with this year of 2017. Thank you very much for your golden supporting for me.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
கடந்த வருடம் 2016, இந்த வருடம் 2017 டிசம்பர் மாதத்தை பார்க்கும்பொழுது மிகவும் பிரமிக்கத்தக்க வகையில் மாறுதல் உள்ளதை கண்கூடாக தெரிகிறது. போன வருடம் மொத்தம் 1,62,939 பேர்கள் பார்வையாளர்கள் இந்த வருடம் 9,68,002 பேராக உள்ளது. அதாவது 494.12% உயர்ந்துள்ளது. மிகவும் பிரமிக்கத்தக்க உள்ளது. அதே போல் விரும்பியவர்களில் 2,895 பேர் அதிகப்படியாக, அதாவது சதவீதத்தில் 614.65%. விரும்பாதவர்கள் போன வருடத்தை விட இந்த வருடம் சராசரியாக கம்மியாக உள்ளவரை இன்று பெருமிக்கத்தக்க வகையில் உள்ளது. அதே போல் விமர்சனம் அளித்தவர்கள் போன வருடத்துக்கும் இந்த வருடத்துக்கும் அதிகப்படியாக 207 பேர், அதாவது 460% அதிகமாக உயர்ந்துள்ளனர். அதே போல் மற்றவர்களுக்கு ஒளி நாடாக்களை பகிர்ந்தவர்களாக 8,818, அதாவது 636.2% அதிகப்படியாக உள்ளனர். மிகவும் பிரமிக்கத்தக்க வகையில் அதிகப்படியாக உயர்ந்துள்ள சந்தாதாரர்கள் 2,670 பேர் அதிகப்படியாக, அதாவது 760.68% அதிகப்படியாக உயர்ந்துள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நாள் சராசரியாக போன வருடம் 5,256 என்ற விதத்தில் இருந்தது. இந்த வருடம் சராசரியாக டிசம்பர் மாதத்தில் 31,226 உள்ளது என்பதை பெருமிதத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். Now, I am going to present you comparative report of 2016 and 17 for the month of December.
The total viewers on 16 is 1,62,930, the 2017 9,68,002, that is 494.12% is increased, the highest ever performance of Muruganadiar channel. That is also likes, that likes also increased, addition of 2,895, that is 614.65, and dislike is also come down, that is it will come to only minimum of that is 10%. And comments also increase 460%, that is 207 is addition. Sharing to the videos, the most important to develop the country, I already told you, that is 636.2, that is 8,818 is the addition, that is the last year 1,386, this year 10,204, that is the most important to develop this channel. And subscribers also increasing, that is highest ever 760.68, that is last year 351, this year 3021, that is the difference is 2670. Thank you very much for supporting on this regard. Thank you very much. I am going to present that year report. Thank you.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
போன வருடம் 2016 மொத்த பார்வையாளர்களாக 16,22,315 பேராகும். விரும்பியவர்கள் 4,453 பேராகும். விரும்பாதவர்கள் 441 பேராகவும், விமர்சனம் அளித்தவர்கள் 369 பேராகவும், ஒளி நாடாக்களை அடுத்தவர்கள் பகிர்ந்தவர்களாக 11,662 பேராகவும், சந்தாதாரர்கள் எண்ணிக்கையில் அதிகப்படியாக சேர்ந்தவர்கள் 3026 உள்ளது. While seeing 2016 whole year report, the total viewers of the year is 16,22,350, likes is 4,453, dislikes is 446, comments is 369, sharing the videos is 11,662, and subscribers addition is 3,076.
Om Saravana Bhava. Om பவ.
இந்த வருடம் 2017 மொத்த பார்வையாளர்களை பார்க்கும்போது 44,81,656 பேராகவும், விரும்பியவர்கள் 10,493 பேராகவும், விரும்பாதவர்கள் 1,772 பேராகவும், விமர்சனம் அளித்தவர்கள் 1,051 பேராகவும், ஒளி நாடாக்களை அடுத்தவருக்கு பகிர்ந்தவர்களாக 51,750 பேராகவும், சந்தாதாரர்களில் அதிகப்படியாக இந்த வருடம் 15,167 பேராகவும் உள்ளது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். Well, seeing the whole year report card of 2017, the total viewers is 44,81,656, likes is 16,493, dislikes is 1,772, comments is 1,051, sharing the videos, that is 51,750, nearly half lakh, and subscribers 15,167.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
2016 2017 பார்க்கும்போது மலைக்கும் மூடுக்கும் உள்ளது போல் உள்ளது. அந்த அளவுக்கு பரிமாண வளர்ச்சி முருகனால் கண்டு செய்துள்ளது என்பதை பெருமிதம் தெரிவித்துக்கிறேன். ஆதரவு தந்த அத்தனை பக்த கோடிகளுக்கும் என் சிறந்தார்த்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 2017 16,22,315 என்ற கணக்கில் இருந்து 2017 பார்க்கும்போது 176.25% குறைந்து, அதாவது 44,81,656 பார்வையாளர் கொண்ட வருடமாக திகழ்கிறது. இது மிகவும் அதிகப்படியாக வருடாந்திர ரிப்போர்ட்டில் உள்ள மாதமாக திகழ்கிறது. அடுத்தபடியாக விரும்பியவர்கள் 170.38%, அதாவது 12,040 பேர் அதிகப்படியாக போன வருடத்துக்கும் இந்த வருடத்துக்கும் உள்ளனர். விரும்பாதவர்கள் அதே போல் அதிகப்படியாக உண்டாலும் சராசரியாக குறைந்துள்ளனர் சதவீதத்தில் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொண்டு, விமர்சன வயதுகள் 184.82%, அதாவது 682 பேர் அதிகப்படியாக போன வருடத்துக்கும் உள்ளனர். நான் முக்கியமாக நான் சொல்வது எப்பொழுதும் ஒளி நாடாக்களை அடுத்ததில் பகிர்ந்தவர்கள் போன வருடத்திற்கும் இந்த வருடத்துக்கும் 343.7% உயர்ந்து, அதாவது 40,088 பேர் அதிகப்படியாக உள்ளனர் என்பதை பெருமையோடு சொல்லிக் கொள்கிறேன். அதே போல் சந்தாதாரர்களில் 393.8% உயர்ந்துள்ளது, அதாவது 12,091 பேர் அதிகப்படியாக உள்ளனர்.
மீண்டும் எல்லா பாடல்களுக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். While seeing the comparison report of 2016 and 17 yearly report, that is mass difference is coming over the developing the channel. I once again thank you all viewers, subscribers and WhatsApp friends, Facebook friends for this. The total viewers, that is in 2016 is 16,22,315, but 2017 44,81,656, that is 176.25% addition is most important one and developing the channel. For thank you very much for once again all viewers. Likes is 12,040, that is 270.38 percentage is increased. Dislikes is also, that is come down. Next, comments is 184.82, that is 682 comments is addition to that last year. And sharing the videos, this is most important, that is 343.7%, that is 40,088 is the most important one. I think the developing the channel, sharing the videos. Subscribers is 393.08, that is 12,091. I am once again thanking you all viewers, subscribers, FB friends and WhatsApp friends for this developing channel.
Om Saravana Bhava. Om Saravana Bhava.
Muruganadiargal YouTube சேனலில் பிரமிக்கத்தக்க வருடமாக திகழ்ந்த 2017இல் முதல் 5 ஒளிநாடாக்களை உங்களுக்கு இப்பொழுது சொல்லுகிறேன். முதலாவதாக காடுமலை கடந்து வந்தோம் ஐயப்பா என்ற ஒளிநாடா 10,23,187, அதாவது 23% அதிகப்படியாக வந்துள்ளது. அதற்கு அடுத்தபடியாக சரணம் விழித்தால் மரணம் இல்லை என்ற பாடல் 3,28,080 பேர், அதாவது 7.2%. அலைபாயுதே கண்ணா 2,34,256, அதாவது 5.2%. கணபதியே வருவாய் 1,57,886, அதாவது 3.5%. குருவாயூருக்கு வாருங்கள் 1,46,226, அதாவது 3.3% அதிகப்படியாக உள்ளது என்பதை பெருமையோடு சொல்லிக் கொள்கிறேன். Now we will see the top 5 videos of the year 2017. The first place is come to Kadumalai Kadandhu Vandhom Ayyappa, that is 10,23,197, that is 23%, that is achieved. And Saranam Vilithal Maranam Illai 3,28,080, 7.2%.
Alaipayuthey Kanna by Sudha Ranganathan 2,34,285, that is 5.2%. That Ganapathiye Varuvai 1,57,886, that is 3.5%. Guruvayurukku Vaarungal 1,46,224, that is 3.3%. I am once again thank you for all viewers and subscribers and every friends, WhatsApp friends for this supporting me once again. I hope you will continue the same. Thank you very much for supporting me. Vetrivel Murugan Karohara, Vallimaran Karohara, Kachimbai Shanmugan Karohara.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.